Hi friends, welcome to Nainika Boutique. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்டோன் ஒர்க் saree தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், சேம் கேட்லாகில் என்ன இருக்கோ இந்த டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே லைட் வெயிட் அண்ட் ட்ரிபிள் கலரில் காம்பினேஷனில் வந்திருக்கு. பாருங்கள், இதுலையுமே ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க் தான். இதுதான் saree. இதில் வந்து எந்த saree வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சென்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன கலர் என்னென்ன sarees வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து saree வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து கீழே பார்டர், கீழே வந்து பாருங்கள் எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இது வந்து முந்தானில் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் saree. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாமே பார்டர் வரையுமே வந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸுமே இந்த மாதிரி தான், இது இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸுமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தான். இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, ரன்னிங் ப்ளவுஸ் மட்டும்தான் வரும். இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் 500 மட்டும்தான். வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செகண்ட் கலர் வந்து ஒரு ராணி பிங்க், ராணி பிங்க்கில் வந்துட்டு லைட் பிங்க் கலந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதில் ஆரஞ்சு கலரு மிங்கிளான மாதிரி இருக்குது. ஃபுல்லாமே ஸ்டோன் தான். அங்கே பாருங்கள், அப்படி ஸ்டோன் வந்து எடுத்தால் கூட வரதில்லை, அந்தளவுக்கு ஒரு ஹெவி ஸ்டோனில் தான் இருக்குது. ஸ்டோன் வந்து எதுவுமே விழுகாது, அந்தளவுக்கு இருக்குது. டிசைனுமே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மயில் கழுத்து கலர் மிங்கிளான மாதிரி ஒரு ட்ரிபிள் கலர் saree தான். ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த saree கலெக்ஷனுமே இதுலேயுமே ட்ரிபிள் கலர் வந்து ஆட் ஆகிருக்கு. ஒரு dark green and light green, அப்புறமா வந்து ஒரு லைட் ப்ளூ மாதிரி வந்து மயில் கழுத்து க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிங்கிளாக இருக்குது. அடுத்து வந்து ஒரு sky blue and grey blue combination, triple colour காம்பினேஷனில் தான் இதுவுமே வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது saree. இதுவுமே முந்தி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து லாஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலர் வந்து parrot green and lemon yellow combination ஓகேங்களா. Light green and yellow and dark க்ரீனில் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த saree எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் நம்பரை தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஜஸ்ட் 500 மட்டும்தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? Thank you so much.